புகழ்பெற்ற துறவி அவர். அவருக்கு ஏராளமான மாணவர்கள். ஒரு நாள் அந்த துறவியின் பழைய மாணவர் ஒருவர் அவரை பார்க்க வந்தார். பரஸ்பர விசாரிப்புகளுக்கு பிறகு, குருவே, எனக்கு ஒரு குழப்பம் என்று ஆரம்பித்தார் மாணவர். என்ன? நான் உங்களிடம் படித்த தியானத்தை முறையாகத்தான் பின்பற்றுகிறேன். கவனமாகத்தான் செய்கிறேன். அவை எனக்கு மிகுந்த மன அமைதியையும் புத்தி கூர்மையையும் தருகின்றன. அதை அனுபவபூர்வமாக உணர்கிறேன். மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இதில் என்ன குழப்பம்? நான் தியானத்தில் இல்லாத வேளைகளில் முழுமையான நல்லவனாக இருக்கிறேனா என்ற சந்தேகம் இருக்கிறது. அது எனக்கே சில நேரங்களில் தெரிகிறது. சில நாள்களில் நானும் ஒன்றிரண்டு தவறுகளை செய்கிறேன். தியானம் பழகிய ஒருவன் இப்படி செய்வது சரிதானா? இதை யோசிக்கும் போது என் உள்ளம் குன்றி சிரித்து விடுகிறது. குருநாதர் சிரித்தார். ஆக நீ தியானமும் செய்கிறாய், தவறுகளும் செய்கிறாய், அப்படித்தானே? ஆமாம் குருவே. அது தவறில்லையா? இல்லை. நீ தினமும் தியானம் செய், தினமும் தவறு செய், தினமும் தியானம் செய், தினமும் தவறு செய். கொஞ்ச நாளில் இதில் ஏதேனும் ஒன்று நின்றுவிடும். ஐயோ, ஒருவேளை தவறு நிற்பதற்கு பதில் தியானம் நின்றுவிட்டால்? அதுவும் நல்லதுதான். உன்னுடைய இயல்பு எது என்று புரிந்துவிடும் இல்லையா? இந்த கதை நமக்கும் பொருந்தும். நன்றாக யோசிச்சு பார்த்தால் நாம் யார் என்பதை அறிய பெரிதும் உதவும். சரிங்க, நாளைக்கு சந்திக்கிறேன். Bye bye.